1984ல ரிலீஸ் ஆன இந்த படத்துல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார், மோகன், நளினி, ஜனகராஜ் அண்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சர்ப்ரைஸ் என்னன்னா வில்லனா சத்யராஜ் சார் நடிச்சிருப்பாருங்க. நளினி கனவுல வர்றது எல்லாமே உண்மையா மாறுங்க. என்னதான் த்ரில்லர் படம் அப்படின்னாலும் காமெடி வேற லெவல்ல இருக்குங்க. அந்த காலத்துல இப்படி ஒரு த்ரில்லர் படமா அப்படின்றது மிகப்பெரிய விஷயம் தாங்க. மறைந்த புரட்சி கலைஞரின் ஒன் ஆஃப் the hit மூவிங்க இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 100வது நாள் படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். திரு மணிவண்ணன் சார் அவர்களை நமக்கு குணச்சித்திர நடிகனா தான் தெரியும். உண்மையிலேயே அவரு மாபெரும் டைரக்டர் அண்ட் ஸ்டோரி ரைட்டருங்க. அந்த வரிசையில அவர் டைரக்ட் பண்ண 100வது நாள் படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். முழு படமும் யூடியூப்ல இருக்குங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. 1984ல ரிலீஸ் ஆன இந்த படத்துல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார், மோகன், நளினி, ஜனகராஜ் அண்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சர்ப்ரைஸ் என்னன்னா வில்லனா சத்யராஜ் சார் நடிச்சிருப்பாருங்க. சத்யராஜ் சார் வில்லனா உருவானதற்கு இந்த படம் முக்கிய காரணம்னு சொல்லலாங்க. Red jacket, round cooling glass, clean shave, மொட்டை தலைன்னு டிஃப்ரெண்டான உருவத்துல இருப்பாரு. மியூசிக் பாத்தீங்கன்னா இளையராஜா சார் தாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்ல வேற லெவல்ல மிரட்டி இருப்பாரு. மணிவண்ணன் சார் அவர்களோட திரை மசாலா பாத்தீங்கன்னா காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கிரைம், கொஞ்சம் கமர்ஷியல் கிளாமர், கொஞ்சம் த்ரில்லிங் அப்படின்னு எல்லாம் கலந்த கலவையா இருக்குங்க. இந்த 100வது நாள் படம் பாத்தீங்கன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் ஸ்டோரிங்க. கொலை செஞ்சு பாடிய செவுத்துக்குள்ள மறைச்சு வைக்கிற அந்த மர்ம நபர் யார் அப்படின்றது தாங்க ஸ்டோரி. நளினி கனவுல வர்றது எல்லாமே உண்மையா மாறுங்க. என்னதான் த்ரில்லர் படம் அப்படின்னாலும் காமெடி வேற லெவல்ல இருக்குங்க. அந்த காலத்துல இப்படி ஒரு த்ரில்லர் படமா அப்படின்றது மிகப்பெரிய விஷயம் தாங்க. மறைந்த புரட்சி கலைஞரின் ஒன் ஆஃப் the hit மூவிங்க இது. என்னடா 1984ல ரிலீஸ் ஆன படத்தை பத்தி இப்ப ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கீங்களேன்னு நினைக்கிறீங்களா? நாங்க என்ன சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்க டைரக்டர்ஸ் இந்த படத்தை ரீமேக் செஞ்சா ரொம்ப சூப்பரா இருக்குங்க அப்படின்றது எங்களோட கருத்துங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ரெட்ரோ படத்தை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூவோட வராங்க. Thank you friends.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. மறக்காம பெல் பட்டன் அழுத்திருங்க.